இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன்.
நீங்க எழும்பிருங்க. ஆவியானவர் சொன்னா முட்டு போடுங்க. ஆவியானவர் வாயை மூட சொன்னா மூடிடுங்க. ஆவியானவர் திறக்க சொன்னா திறந்துடுங்க. அதனால நாம் எல்லாம் ஆவியினால் நடத்தப்படுகிறோம். எவர்கள் தேவாவினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். நாம குழந்தை இல்ல, புத்திரர்கள், புத்திரர்கள், புத்திரர்கள். ஆவியானவரே உங்களை நடத்துவாரு. ஹல்லேலூயா. ரகந்தர பரதுனர பதர பரதின மரதின தர பதின மதர. ஹல்லேலூயா. தயவு செய்து உங்க மைண்டை அப்படியே சுத்த விட்டாதீங்க. முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு வருங்க. ஏன்னா நீங்க எவ்வளவு வாஞ்சையில வர்றீங்க எனக்கு தெரியும். லியோன் பிரதர் ராத்திரி ஃபுல்லா வெளிச்சிருந்து காலையில அவ்வளவு தூரம் நீங்க வாரீங்க. எவ்வளவு அந்த களைப்பு மத்தியில வாரீங்க. அதெல்லாம் நாங்க பார்க்கிறோமே இல்லையோ, கர்த்தர் பார்க்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, மனிதன் முகத்தை பார்ப்பான், கர்த்தர் இதயத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு நீங்க முழுசு இன்வால்வ் ஆகுங்க. நாங்க பிரயாசப்படுறோம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு. 30 நாள் ஊழியத்துல சோர்ந்து போயிருக்கிறீங்கள, உங்களை திடப்படுத்தணும்னு சொல்லி நாங்க ட்ரை பண்றோம். ஓரியாலா பந்திரியா சமரபரபா. உங்களை உற்சாகப்படுத்த, உங்கள் கண்ணீரை துடைக்க, உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக நாங்க விரும்புறோம். நீங்களும் விட்டு கொடுக்கணும். கண்களை மூடி ஒரு பாடல் பாடுவோமா? என் உயிரான இயேசு, என் உயிரான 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 உள்ளத்தின் ஆழத்தில் என் உயிரான உயிரான இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பே, என் உயிரே நான் உம்மை துதிப்பே. என் உயிரே, நீங்க தான் சொல்லுங்களேன். அவர் ஜீவன் உங்களுக்குள்ள இருக்கா இல்லையா? இயேசுக்குள்ள இருந்த ஜீவன் உங்களுக்குள்ள இருக்குல்ல. அவர் ஜீவ சுவாசத்தை உங்களுக்கு ஊதுனாரே. உங்களுக்குள்ள இருக்கிறது உங்க ஜீவன் இல்ல, இயேசுவின் ஜீவன். இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறாரு. அவர் மகிமை நம்பிக்கையாக உங்களுக்குள்ள இருக்கிறாரு. உங்களுக்குள்ள முழு நிறைவோடு பரிபூரணமாய் இருக்கிறாரு. உங்களுக்குள்ள இல்ல இயேசு இருக்கிறார். நீங்க வேற, இயேசு வேற இல்ல. சொல்லுங்களேன், நான் வேற இயேசு வேற இல்ல. சொல்லுங்க.
நீங்க பார்த்தா இயேசு பார்க்கிறாரு. உங்களோட ஒவ்வொரு பார்வையும் இயேசுனோட பார்வை. நீங்க பேசுனா இயேசு பேசுறாரு. நீங்க கேட்டா இயேசு சத்தம். நீங்க தொட்டா இயேசு தொடுறாரு. சொல்லுங்க, இயேசுவே நீங்க தான் என் உயிர். சொல்லுங்க எல்லாம், நீங்க தான் என் உயிர், நீங்க தான் என் எதிர்காலம், நீங்க தான் என் பார்வை, என் வார்த்தை நீங்க தான், என் ஊழியம் நீங்க தான். ஓ ரிபா பாபா, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான உயிரான இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பே, என் உயிரே நான் உம்மை துதிப்பே. மறுபடி சொல்லுமா, என் உயிரே
நான் உம்மை துதிப்பேன்.
உலகமெல்லாம் மறக்குதப்பா, உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனி.
உணர்வு எல்லாம் இனிக்குதையா.
ஊழியத்துல போராட்டத்துல சோர்ந்து இருக்கிறீங்களா? எனக்கு எதிர்காலமே தெரியல, என் பிள்ளைங்க எதிர்காலம் என்ன ஆகுமே தெரியல, எனக்கு உதவி செய்ய வேண்டியவங்களே எனக்கு கை விடுறாங்க, எனக்கு யார் ஆதரவா இருப்பாங்கன்னு நினைச்சனோ அவங்களே என்னை குழியில தூக்கி போடுறாங்க, நிந்திக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க, வாழவே பிடிக்கல, ஊழியம் பண்ணவே பிடிக்கலன்னு சொல்றீங்களா? உணர்வு எல்லாம் இனிக்கும். உலகத்தை பார்த்தா வாழ கசக்கும், ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற இயேசுவை பார்த்தா வாழ இனிக்கும். சொல்லுமா, உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம்.
இனிக்குதையா,
நான் யாருக்காக வாழணும்? இந்த நன்றி மறந்த ஜனங்களுக்காக நான் வாழணுமா நினைக்கிறீங்களா? இல்ல, நீங்க இயேசுக்காக வாழணும், இயேசுக்காக நீங்க ஓடணும்.
இனிக்குதையா,
உம் நாமம் துதிக்கலே, உம் நாமம்
துதிக்கையிலே ஏசையா,
உம் அன்பை ருசிக்கையிலே ராஜா,
நாமம் துதிக்கையிலே ஏசையா,
உம் அன்பை கையிலே சொல்லுமா, உயிரான என் உயிரான உயிரான
இயேசு
என் உயிரான
உயிரா
உயிரான இயேசு, என் உயிரான என் உயிரோடு கலந்தீர் என் உயிரே,
நான் உம்மை துதிப்பேன்.
என் உயிரே. உம் வசனம் எனக்கு உணவாகும், உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். இரவும் பகலும் ஐயா, இரவும் பகலும் ஐயா உந்தன் வசனம் தியானிக்கிறேன், வசனம் தியானிக்கிறேன். இரவும் பகலும் ஐயா உந்தன்
வசனம்
தியானிக்கிறேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான
உயிரான உயிரான இயேசு,
என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர் என் உயிரே உம்மை துதிப்பே.
நான்
என் உயிரே
உம்மை துதிப்பேன்.
உம் திருநாமம் உலகத்திலே, உம் திருநாமம் உலகத்திலே உயர்ந்த அடைக்கல அரணானே. உம் திருநாமம்
உலகத்திலே
உயர்ந்த அடைக்கல
அறந்தானே.
நீதிமான் அதற்குள் ஓடி
நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாய்
சுகமாயிருப்பானே, இருப்பானே. நீதிமான் அதற்குள்ளே உள்ளே ஓடி
சுகமா இருப்பானே.
என் உயிரான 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 இயேசு, என் உயிரான உயிரான இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர் உயிரே உம்மை துதிப்பேன்.
என் என் நான் உம்மை துதி
என் உயிரே என் உயிரே. நம்ம இயேசுவை நீங்க என் கூடவே இருக்கிறீங்கன்னு சொல்லி எல்லாரும் நம்ம சொல்றோம். ஆனா அவர் உங்களுக்குள்ளே இருக்காரு தெரியுமா? இயேசு சொல்றாரு, என் மகனே நான் உனக்குள்ளே வாழ்கிறேன், என் மகளே நான் உனக்குள்ளே வாழ்கிறேன், உனக்கு முன்னால நான் இருக்கிறேன், உனக்கு பின்னால இருக்கிறேன், உன் வல பக்கத்துல இருக்கிறேன், உன் இடது பக்கத்துல இருக்கிறேன், உனக்கு மேல இருக்கிறேன், உன்னை சுற்றி நான் இருக்கிறேன். வேதத்துல பார்க்கிறோம், லாசரஸ் இறந்த உடனே மார்த்தாள் மரியாள் அழுதாங்க, இயேசுவும் கூட அழுதாரு தெரியுமா? உங்களுக்கு ஒரு போராட்டம் வந்து போதும் ஆண்டவரே எனக்கு ஊழியம் வேண்டான்னு நீங்க அழுதற வேளையில அன்பு பிள்ளைகளை நீங்களும் மாத்திரம் அழல, இயேசு உங்க கூட கண் கலங்குறாரு தெரியுமா? உங்களை தேற்ற யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆவியானவருக்கு ஒரு பேரு, இயேசு அவர் கம்ஃபர்டர், தேற்றுகிறவர். உள்ளத்துல காயம் இருக்கா? Something's happening in your life, in your ministry, in your family. நல்லா விட்டு கொடுங்களேன். எல்லாம் எதை நினைச்சா உங்களுக்கு வாழ பிடிக்கல, எதை நினைச்சா உங்களுக்கு ஜெபம் பண்ண முடியல, எதை நினைச்சா உங்களுக்கு கவலையா இருக்கும். இப்ப அந்த கவலையை இயேசு மேல வச்சிருங்களேன். அவர் விசாரிக்கிறபடியால் உங்களை கவலைகளை எல்லாம் அவர் மேல வச்சிருவீங்களா? சொல்லுங்க. இயேசு சொல்றாரு, 2000 வருஷத்துக்கு முன்னால அன்பு பிள்ளைகளை உங்க கவலையெல்லாம் நான் சிலுவையில சுமந்துட்டேனே. நான் சுமந்த கவலையை நீங்க ஏன் சுமக்கணும்? உங்க பாரத்தை என் மேல வச்சுட்டு என் பாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க.
என்னோட சுமை மென்மையாக இருக்கிறது. அறுவடை எஜமான் சொல்றாரு, என்னுடைய பாரத்தை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? அழியிற ஆத்துமாக்களை குறிச்சு இயேசுவுக்கு பாரம். வாலிபர் பாவத்துல விழுறாங்க, இயேசுவுக்கு பாரம். சின்ன வயசுலயே அந்த ட்ரக் போதைப் பொருட்களை எடுக்கிறாங்க, இயேசுவுக்கு பாரம். இந்த இயேசுவின் பாரத்தை நாம எடுக்காம சுயநலமா நம்ம பாரம், ஏன் பாரம், என் மனைவி பாரம், என் கணவர் பாரம், என் பிள்ளைங்க பாரம், இந்த பாரத்தையே நம்ம சுமக்கிறோம் தெரியுமா? இங்க இருந்த ஒரு சிலர் பல ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசுவோட பாரத்தை எடுத்துக்கொண்டு அழிகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்ணீங்கல்ல. ஆனா இப்போ உங்க பாரமே பெருசா இருக்கிறதுனால ஆண்டவருடைய பாரத்தை நீங்க எடுத்துக்கொள்ளலையே. சிலரோடு ஆவியானவர் இடைப்படுறாரு. சொல்லுங்களேன், என் பாரத்தை நான் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லப்பா. 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக நீங்க சுமந்த பாரத்தை நான் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் பாரத்தை நான் உங்க மேல வச்சிடுறேன், உங்க பாரத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உங்களுக்குள்ள இருக்கிற இயேசுவை நீங்க பரலோகத்துல தேட வேண்டாம், அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறாரு. மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள்ளே இருக்கிறாரு. நீங்க எங்க போனாலும் உங்க கூடவே அவர் வர்றாரே. நீங்க ஊழியத்துக்கு போகும்போது அவர் உங்க கூடவே வர்றாரு. நீங்க குடும்பத்துல இருக்கும்போது உங்க கூடவே இருக்கிறார். நீங்க தனியா இல்ல. நான் தனியா இருக்கிறேன்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. ஹல்லேலூயா. இயேசுட்ட சொல்லுங்க, நீங்க வேற நான் வேற இல்லப்பா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது அனைத்தையும் நீர் நினைத்தது. நீர் முடிவெடுத்தால், நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற?
எனக்கென முன்குறி எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவேன். எனக்கென முன் எதையுமே எப்படியும் உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே. அன்பு தகப்பனே, அறுவடையின் எஜமானே, எங்களை அழைத்தவரே, சர்வ வல்லவரே, எங்களுக்குள் வாழ்பவரே, எங்களுக்காக பரிந்து பேசுபவரே, எங்களுக்காக வழக்காடுபவரே, எங்களுக்காக யுத்தம் செய்பவரே, எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பவரே. யோபு புலம்புன மாதிரி நாங்களும் சில வேளையில புலம்பி இருக்கிறோம்ப்பா. ஆனா கடைசியில அவருக்கு வெளிப்பாடு கிடைச்சதுப்பா. நீர் சர்வ வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒரு நாள் தடைப்படணும். அதே மாதிரி எங்க ஊழியத்தில் வர்ற போராட்டங்களை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து நாங்க புலம்பி இருக்கலாம் ஆண்டவரே, சோர்ந்து இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், எங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர் ஆண்டவரே, அவர் சர்வ வல்லவர், அவர் எங்களுக்கு செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. எங்களை கொண்டு செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதப்பா. உமக்கே மகிமை, உமக்கே மகிமை. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம்.